ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல்? இன்றைக்கி ஃபுல் டே எப்படி போச்சு? அது ஞாயிற்றுக்கிழமை வேறு, வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி குருத்து ஞாயிறு. காலையிலே சர்ச்சுக்கு போனோம், ஆனால் போக முடியல. போனால் ரொம்ப நேரம் ஆகும், அதனால போகல. சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஈஸ்டருக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டு. மீன் காலையிலே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு நான் போகல. அவரே காலையிலே போய் வாங்கிட்டு வந்துட்டார். கவலை மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், பொரிச்சாலும் நல்லாயிருக்கும். இது வந்து வாழா முரல்னு நினைக்கிறேன், மீன் பேர் மறந்துட்டேன். நல்ல பெரிய மீனுங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். தூக்கவே முடியல என்னால். ரெண்டரை கிலோ மூணு கிலோ கிட்டே இருந்தது ஒரே மீன். நல்லாயிருக்கும் துண்டு துண்டாக சாப்பிட்றதுக்கு. முள் அந்த அளவு இருக்குது, நடு முள் தான் இருக்குமா. செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. பார்த்தா எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ நீளமாக இருக்குது. எனக்கு ஃபோட்டோ எடுக்கிறேன், அந்த நீளமாக எடுக்கவே முடியல, ஃபோனே பத்தலை, அவ்வளோ பெருசு. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். நல்ல மீன் வாங்கும்போது அந்த செலுத்தில் பார்த்து வாங்கணுங்க. அப்போ தான் மீன் நல்லா ரெட்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். மீன் சூப்பராக க்ளீன் பண்ணுறாரு எங்கள் வீட்டுக்காரர் தான். நல்லா துண்டு துண்டாக எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். செம்ம ஃப்ரெஷ்ஷு, அப்படியே ரத்தம் வடியுது. நல்லா துண்டு துண்டாக போட்டு வறுத்து வச்சு சாம்பார் ரசத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் வெட்டி கொடுத்துட்டாங்க. நான் இதெல்லாம் நடுவில் இருக்க அந்த இதெல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணுறது என்னோடய வேலை, கட் பண்ணுறது அவங்க வேலை. சின்ன மீனெல்லாம் நான் கட் பண்ணிவிடுவேன். பெரிய மீன் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஒரு மீன் வெட்டுறதுக்கு கொஞ்சம் பெரிய கட்டையாக ஒன்று வாங்கி வைக்கிறோம். ஏன்னா நம்ம அப்பப்போ மீன் வெட்டுற மாதிரி அந்த சின்ன கட்டையில் வெட்ட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லாத்தையும் கட் பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. சின்ன மீன் நான் கத்திரிக்கோல் வச்சு அழகாக கட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா இருக்கு பாருங்கள். இது முள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ளூ கலராக மாறும், ஏன்னு தெரியல அந்த மீன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கவலையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். மீனை செய்கிறது பெருசு இல்லைங்க, வாங்கினோடனே அதை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் உடனே எப்பவும் போல் கழுவி வச்சுருங்க. அப்போ தான் அந்த மீன் கவுச்சி வாடை வராது. மாவு இல்லை காலையில், இல்லைன்னா மா இட்லி தோசை ஏதாவது ஊற்றிருப்பேன், ஊற வச்சுருக்கேன். தக்காளி காலி ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு நமக்கு சீக்கிரமாக காலியாகுது தக்காளி வெங்காயம் தாங்க. மற்ற காய்கறி கூட பெருசாக காலியாகுது. நைட்டு சாதம் இருந்தது பசங்க ரெண்டு பேர்த்துக்கும். உப்புமானா இறங்காது, கஷ்டம். அதனால் எனக்கு, அப்பாவுக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு சேமியா, என் பசங்களுக்கு நைட்டு சாதம் நல்லா தயிர் ஊற்றி கரைச்சி கொடுத்துட்டேன். அழகாக ரெண்டு கிளாஸ் குடிச்சிட்டாங்க. என் பசங்களோட ஃபேவரட். சின்ன வயசுலேருந்தே இதை கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா சளி பிடிக்காது. திடீர்னு குடிக்கும்போது கண்டிப்பாக சளி பிடிக்குது கஞ்சி. நான் குடிக்க மாட்டேன், எப்போயாவது குடித்தா எனக்கு சளி பிடிக்குது. ஆனால் என் பசங்களுக்கு சளி பிடிக்காது. அதனால் என் பசங்க நல்லா குடிப்பாங்க அந்த கஞ்சி. அதனால் அவங்களுக்கு இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கஞ்சி பிடிக்கும், உங்கள் பசங்களுக்கு கொடுத்து பழக்கிறீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். மாவு அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக தாங்க இருக்குது. கிரைண்டரில் போட்டு அரைச்சி க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பெரிய வேலையாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால தான் மாவு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி அரைச்சி வச்சிருவாங்க போல் ஸ்டோர் பண்ணி. எனக்கு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறது தான் ஈஸியாக இருக்குது. டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் அரைச்சிடலாம். சரி, ரசம் வச்சு சாதம் வச்சுட்டேன். மீன் புட்டு செய்யலாம் அப்படின்ட்டு. மீன் சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கஞ்சி தானே குடித்தாங்க, கொஞ்ச நேரத்தில் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மாதுளம்பழத்தை உரித்து கொடுத்து சாப்பிடுன்ட்டு நான் சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு நிறைய தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே மீனை அஞ்சு நிமிஷம் வச்சா போதுங்க. இட்லி சட்டியில் இந்த மாதிரி ஆவரி வச்சோன்னா அழகாக மீன் வெந்துடும். இந்த மாதிரி முள் இல்லாமல் மீன் நல்லாயிருக்கும் புட்டு செய்கிறதுக்கு. மீன் முள் இருக்குண்டே நிறைய பேர் சாப்பிட்றதில்ல. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு ஆறட்டும்னு மீன் இந்த மாதிரி லைட்டாக உதுத்தாலே போதும். முள் தனியாக மீன் தனியாக அழகாக பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சுறா புட்டு செய்வோம், அதே மாதிரி நீங்கள் எல்லா மீன்லையுமே செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வெங்காயம் வதங்கணுன்னு ரெண்டு முட்டையும் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ உதுத்து வச்ச மீனையும் இதில் போட்டு நல்லா கிண்டி விட்டால் மீன் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நிறைய கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டு இறக்குனா நமக்கு மீன் புட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ரசம் சாதத்துக்கெல்லாம் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு நல்லா இருக்குங்க. அதில் இந்த குழந்த பெற்றவங்களாம் மீன் நிறைய சாப்பிட்ணும். குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு சுறா போட்டு செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மீன்லேயும் செய்யலாம், எல்லா மீன்லேயுமே செய்யலாம். கொஞ்சம் முள் இல்லாத மீனாக இருந்தால் சூப்பராக செய்யலாம். கொஞ்சம் கவலையை குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு இப்படியே இந்த மீன் எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வரும். பாதி மீனை வறுக்கலாம். கவலை நல்லா மொறு மொறுன்னு வறுத்தா செமையாக இருக்கும். கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பிரட்டி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும்னு மீனை வறுத்து எடுத்துட வேண்டியது. இந்த மீன் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நான் வறுக்கிற வரையும் பக்கத்துலேயே நின்றுட்டு இருப்பேன்னு பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தால் கொஞ்சம் இந்த மாதிரி கடாயில் வச்சும்போது கொஞ்சம் மேலே தெறிக்காமல் இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தால் நமக்கு சூப்பரான மீன் ரெடி ஆகிடும். ரசத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த மீன். பெரிய மீனோட சின்ன மீன் தாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. நேற்று வச்ச உருண்டை குழம்பு மீதி இருந்து அதனால் அதுவும் மீன் குழம்பு டேஸ்ட்டில் தான் இருந்துன்னு அதே வச்சுட்டேன். மீன் குழம்பு வச்சா வேஸ்ட்டாக போயிடும்னு இதெல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. எப்பவுமே லாஸ்ட்டில் ரசம் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் நான்வெஜ் கூட. அதனால் நான்வெஜ் செஞ்சாலே கொஞ்சம் ரசம் வச்சிடுறது. சாதம் கம்மியாகவும் மீன் நிறையவும் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. நிறைய ப்ரோட்டீன் இருக்குது மீனில். அதனால் கண்டிப்பாக சிக்கன் மட்டனை விட மீன் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக பச்சை பயிறு வேக வச்சு ஆளுக்கு கொஞ்சம் ஒரு பவுலில் போட்டு கொடுத்தாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்காங்க பசங்க. வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க போல். உங்கள் வீட்டில் எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். சாயந்தரம் விஜய் படம் ஓடின்னு இருக்கு. படம் பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு பாப்கார்ன் வேணும்ன்ட்டு பொரிக்க சொன்னாங்க. பொரிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். அது கூட கொஞ்சம் இந்த சாக்லேட் சிரப்பெல்லாம் ஊற்றி அப்படியே சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டில் இருந்தாலே இப்போ என்னன்னு தெரியலங்க, பசங்க ரொம்ப சோம்பேறியாக ஆகிடுறாங்க. ஸ்கூல் திறந்தால் தான் அவங்களுக்கு அந்த காலையில் எழுந்து குளிக்கிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து அந்த டைமுக்கு எல்லாமே நடக்குது. வீட்டில் இருந்தால் எல்லாமே லேட்டு. என் குளிக்க கூட இல்லை இன்றைக்கி பார்த்துக்கோங்களேன். உங்கள் பசங்களும் இப்படி தான் இருக்காங்களா சொல்லுங்கள். ரொம்ப சோம்பேறி ஆகிடுச்சு. நமக்குமே பசங்களோட சேர்ந்து ரொம்ப சோம்பேறியாக ஆகிடுது.
லேட் லேட்டாக எல்லாமே குளிக்கிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து எல்லாமே லேட் ஆகுது. அதனால் ஸ்கூல் டெய்லி வச்சாலே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸ்கூல் லீவ் விட்டு பசங்களை மேய்க்க முடியாமல் கஷ்டப்படுறீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் படம் ஓடிட்டுருக்கு. யாருக்கு விஜய் படம் பிடிக்கும்? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.